மஹாபாரதம் ஆதி பர்வம் பகுதி 5. பௌலோம பருவம் தொடர்கிறது. சௌனகர் சொன்னார், குழந்தாய், உனது தகப்பனார் முன்பு அனைத்து புராணங்களையும் கிருஷ்ண துவைபாயனரின் பாரதத்தையும் கற்றுத் தேர்ந்திருந்தார். நீயும் அவற்றை கற்றறிந்திருக்கிறாயா? அந்த புராதனமான பதிவுகளில் மனதை வசீகரிக்கும் கதைகள் பட்டியலிடப்பட்டிருக்கும். அவை விவேகமுள்ள முதல் தலைமுறையினரின் வரலாறாகும். அவற்றையெல்லாம் உனது தந்தையின் வாயிலாக கேட்டுள்ளேன். முதலில் பிருகுவின் பரம்பரையை பற்றி அறிய விரும்புகிறேன். அந்த வரலாற்றை விவரித்து சொல்வாயாக. நாங்கள் எல்லோரும் உன் வாயிலாக கேட்க விரும்புகிறோம் என்றார். சௌதி, வைசம்பாயனர் உட்பட உயர் ஆன்ம அந்தணர்கள் படித்ததையெல்லாம் முன்பு நான் கற்று மறுபடி உரைத்திருக்கிறேன். என் தந்தை லோமஹர்ஷனர் கற்றிருந்ததையெல்லாம் நானும் கற்றிருக்கிறேன். ஓ பிருகு பரம்பரையின் வழித்தோன்றலே, இந்திரனாலும் தேவர்களாலும் முனிவர் குழுக்களாலும் மருதனாலும் போற்றத்தக்க பிருகு பரம்பரை செய்திகளை கேட்பீராக. ஓ பெருமுனிவரே, இதில் இந்த குடும்பத்தின் கதையை புராணங்களில் விவரித்திருப்பது போல விவரிக்கிறேன். அருள் நிறைந்த பெருமுனிவர் பிருகு தான் தோன்றியாக தன்னாலேயே நிலைத்திருக்கும் பிரம்மாவிடம் இருந்து ஒரு வருணனின் வேள்வியில் பிறந்தவர். பிருகுவுக்கு சியவனன் என்று ஒரு மகன் இருந்தான். அவன் மீது மிகுந்த அன்புடன் இருந்தார். சியவனனுக்கு நற்குணமிக்க பிரமாதி என்று ஒருவன் பிறந்தான். பிரமாதிக்கு தேவலோக நடனமாது கிடச்சி மூலம் ருரு என்றொரு மகன் பிறந்தான். ருருவுக்கு பிரமத்வரா என்ற தன் மனைவி மூலம் சுனகா என்றொரு மகன் பிறந்தான். ஓ சௌனகரே, நற்குணமிக்க அவரே உமது மூதாதை. அவர் தன்னை ஆன்மீகத்திற்கு அர்ப்பணித்திருந்தார். நற்பெயருடன் நீதிமானாக வேதம் அறிந்தவர்களில் மேம்பட்டவராக நற்குணத்துடன் உண்மை பேசி தன்னை செதுக்கி வைத்திருந்தார் என்று பதிலுரைத்தார். சௌனகர், ஓ சூத மைந்தன் சௌதியே, ஒப்பற்ற பிருகுவின் மைந்தனுக்கு சியவனன் என்று ஏன் பெயர் சூட்டப்பட்டது? எல்லாவற்றையும் சொல்வாயாக என்று கேட்டார். சௌதி சொன்னார், பிருகுவுக்கு புலோமா என்ற மனைவி இருந்தாள். அவளிடம் பிருகு அன்புடன் இருந்தார். பிருகு மைந்தனை சுமந்து அவள் பெரிய உருவம் பெற்றாள். ஒரு நாள் நற்குணமுடைய அவள் அப்படி இருக்கையில் தனது தர்மத்திற்கு உண்மையுடன் இருப்பதில் மேம்பட்டவரான பிருகு அவளை வீட்டில் விட்டுவிட்டு தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ள வெளியே சென்றார். அந்நேரத்தில் புலோமா என்ற அவள் பெயரையே கொண்ட அரக்கன் ஒருவன் பிருகுவின் இல்லத்திற்கு வந்தான். இல்லத்திற்குள் நுழைந்து எவ்வகையில் பார்த்தாலும் களங்கமில்லாத பிருகுவின் மனைவியை கண்டான். அவளை கண்டதும் அவன் அறிவை இழந்தான். அழகான புலோமா கானகத்தில் கிழங்குகளும் கனிகளும் கொடுத்து அந்த அரக்கனை வரவேற்றாள்.
ஓ நன்முனிவரே, சௌனகரே, அவளை பார்த்தது முதல் ஆசையில் வெந்து கொண்டிருந்த அரக்கன் மிகவும் மகிழ்ந்து எல்லா வகையிலும் குற்றங்குறை இல்லாத அவளை அபகரிப்பது என முடிவு செய்தான். எனது ஆசை நிறைவேறியது என்று சொல்லி அந்த அபலையை அபகரித்து சென்றான் அந்த அரக்கன். முன்னர் அவளை அவனுக்குத்தான் அவளது தந்தை நிச்சயித்திருந்தார். ஆனால் பின்னர் முறையான சடங்குகளுடன் பிருகு முனிவருக்கு அவளை அளித்தார். ஓ பிருகுகுல வழித்தோன்றலே, இந்த புண் அந்த அரக்கன் மனதை பெரிதும் பாடுபடுத்தியது. இந்த கணமே அந்த புலோமாவை கடத்துவதற்கு மிகவும் சிறந்தது என்று நிச்சயித்தான். அறையின் மூலையில் வேள்வித்தீ சுடர்விட்டு எரிவதை அரக்கன் கண்டு, அரக்கன் அந்த நெருப்பிடம், ஓ அக்னியே, சொல், நீயே தேவர்களின் வாயாக இருக்கிறாய். நீதியுடன் நீயே சொல், இவள் யாருடைய மனைவி? தனிமையில் கண்டதும் இவளை அபகரித்து செல்ல முடிவு செய்து இந்த ஆசிரமத்தில் இருந்து வலுக்கட்டாயமாக அபகரிக்கிறேன். முதலே எனக்கு நிச்சயிக்கப்பட்டிருந்த இந்த மெல்லிடையாளை பிருகு அடைந்தான் என்றதுமே எனது இதயம் கோபத்தால் எரிந்தது. சௌதி தொடர்ந்தார். ஏழு சுடர் கொண்ட அந்த தேவதை அரக்கனின் வார்த்தைகளை கேட்டு மிகுந்த துன்பத்துக்கு உள்ளாகி பொய் சொல்லவும் பயந்து பிருகுவின் சாபத்திற்கும் அதே அளவு பயந்து மெதுவாக, ஓ அரக்கனே, இந்த புலோமாவை முதலில் நீயே தேர்ந்தெடு. ஆனால் முறையான புனிதமான சடங்குகளுடனும் வேண்டுதல்களுடனும் நீ அவளை ஏற்கவில்லை. வெகு தொலைவுக்கும் புகழ் மிகுந்த இந்த புலோமாவை அருள் கிடைக்கும் என்ற விருப்பத்தில் பிருகுவிற்கு அவளது தகப்பன் அளித்தான். ஓ அரக்கனே, அவள் உனக்கு அளிக்கப்படவில்லை. அவளது தகப்பன் பிருகுவிற்கே உரிய வேத சடங்குகளுடனும் வேண்டுதல்களுடனும் என்னை சாட்சியாக வைத்து அளித்தார். இதுவே நான் அவளை பற்றி அறிந்தது. நான் பொய் பேச துணிய மாட்டேன். ஓ அரக்கர்களில் சிறந்தவனே, பொய்மைக்கு இந்த உலகில் மதிப்பில்லை என்றும் பதிலளித்தான்.